Welcome to all.
Welcome to all.
நாங்கள் செய்திருப்பது முப்பரிமாண த்ரீ டி ஷேப்ஸை ஒர்க்கிங் மாடலாக செய்திருக்கிறோம்.
முப்பரிமாண
பக்கங்கள் இணையும் இடம் விளிம்புகள் ஆகும். விளிம்புகள் சேரும் இடம் உச்சிகள் ஆகும். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பட்டகம். பட்டகத்தில் மொத்தம் எத்தனை முகங்கள், விளிம்புகள், உச்சிகள் இருக்கிறது என்று பார்ப்போம். One two three four five ஐந்து முகங்கள். விளிம்புகள் one two three four five six seven eight nine விளிம்புகள் ஒன்பது உள்ளது. உச்சிகள் one two three four five six ஆறு உச்சிகள் உள்ளது.
இப்பொழுது சொல்லப்போகிறது கனச்செவ்வகம். முகங்களை பார்ப்போம். One two three four five six ஆறு முகங்கள். விளிம்புகள் one two three four five six seven eight nine ten eleven twelve விளிம்புகள் பன்னெண்டு. உச்சிகள் one two three four five six seven eight உச்சிகள் எட்டு.
சதுர பிரமிடு. முகங்கள், விளிம்புகள், உச்சிகள் எத்தனை இருப்பது என்று பார்ப்போம். முகங்கள் one two three four five ஐந்து முகங்கள். விளிம்புகள் one two three four five six seven eight எட்டு விளிம்புகள். உச்சிகள் one two three four five உச்சிகள் ஐந்து.
நாம் இப்பொழுது பார்க்க போகிறது முக்கோண பிரமிடு. முகங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர் முகங்கள் நான்கு. விளிம்புகள் one two three four five six விளிம்புகள் ஆறு. உச்சிகள் ஒன் டூ த்ரீ ஃபோர் உச்சிகள் நான்கு.
கனச்ச கனசதுரம். முகங்கள் one two three four five six முகங்கள் ஆறு. விளிம்புகள் one two three four five six seven eight nine ten eleven twelve விளிம்புகள் பன்னெண்டு. உச்சிகள் one two three four five six seven eight உச்சிகள் எட்டு.
Thank you to all.